வணக்கம் நேயர்களே, இது பிரபஞ்சம் சேனலிலிருந்து நிவேகா. அனைத்து சுகங்களையும் தரும் நாச்சியார் கோயில் கல்கருட பகவான் பட்சி ராஜா. கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது நாச்சியார் கோயில். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த தலத்தில் ஸ்ரீதேவி வஞ்சுளவள்ளி நாச்சியார் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளியுள்ளார். பெருமாள் ஸ்ரீனிவாசன் என்ற திருநாமத்தோடு காட்சி தருகிறார். இந்த ஊர் திருநறையூர் என்று அழைக்கப்பட்டு வரவேற்பு பெற்றுள்ளது. நரை என்றால் தமிழில் தேன், மனம் என பொருள்படும். திருவாகிய லக்ஷ்மிக்கு தேன் போல் இனிக்கும் இருப்பிடமானதால் இந்த தலம் திருநறையூர் என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. திருநறையூர் பெருமாள் என்பதால் இத்தலத்திற்கு பெருமானை நறையூர் நம்பி என்று அழைக்கிறார்கள். மகரிஷி கேட்ட வரங்கள். புராண காலத்தில் மேதாவி மகரிஷி என்னும் முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் திருமகளான லட்சுமியே தனக்கு மகளாக வந்து பிறக்க வேண்டும் என்று மணிமுத்தா நதிக்கரையில் கடுந்தவம் இருந்தார். இவரது தவத்தை மெச்சிய லக்ஷ்மி பாற்கடலை விட்டு நீங்கி பங்குனி மாதத்தில் மணிமுத்தா ஆற்றங்கரையில் உள்ள வஞ்சுள மரத்தின் கீழ் அவதரித்தாள். தனது தவ வலிமையால் இவளே லக்ஷ்மி என உணர்ந்த முனிவர் தனது குடிலுக்கு எடுத்து வந்து வளர்த்தார். வஞ்சுள மரத்தின் மேல் அவதரித்தால் வஞ்சுளவள்ளி என்ற திருநாமம் கொண்டு லக்ஷ்மி வளர்ந்து வந்தாள். இந்நிலையில் லக்ஷ்மியை சேரும் தருணம் வர பெருமாள் பூலோகத்திற்கு எழுந்தருளி தனது யூக நிலையில், அதாவது சங்கர்ஷன், பிரத்யுமனன், அனிருத்தனன், புருஷோத்தமன், வாசுதேவன் என்னும் 5 நிலைகளில் லக்ஷ்மிக்கு சகல சக்தியும் அளித்து மணந்து கொண்டதாக புராணம் கூறப்படுகிறது. மேதாவி மகரிஷி வஞ்சுளவள்ளி என்ற பெயரில் வளர்ந்து வரும் ஸ்ரீ தேவியான லக்ஷ்மியை மணமுடித்து கொடுக்கும் ஸ்ரீனிவாசனான பெருமாளிடம் 3 வரங்களை கேட்டார் அவரது தந்தை. தனது மகளான லக்ஷ்மியின் பெயரில் இந்த ஊர் இருக்க வேண்டும். தனது பெண்ணுக்கு லக்ஷ்மி, அதாவது இந்த பெண்ணுக்கு முதலில் பூஜை செய்த பின்னே பூஜையை பெருமாள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தனது மகள் சென்ற பின்னர் அவளை தொடர்ந்தே நீங்கள் செல்ல வேண்டும். இப்படி 3 வரங்களை கேட்டார் மேதாவி மகரிஷி. பெருமாளும் அவ்வரங்களை அளித்தார். அதன்படி இந்த தலம் நாச்சியார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. பூஜையின் போது தாயாரான வஞ்சுளவள்ளி நாச்சியாருக்கு பூஜை செய்த பின்னர் பெருமாளுக்கு பூஜை செய்யப்படுகிறது. உற்சவ காலங்களில் தாயார் புறப்பட்டு கோயிலை விட்டு வெளியே வந்த பின்னர் பெருமாள் புறப்பாடு நடைபெறுவது என்பது வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருகிறது. தனது மாமனார் வீட்டோடு பெருமாள் வந்து விட்டதால் இந்த பெருமாள் தனது மனைவி நாச்சியாரின் சொல் கேட்டு நடப்பவர் என கூறப்படுகிறது. அதனை வலியுறுத்தும் விதமாகவே பூஜைகள் நடைபெறுகின்றன. நாச்சியார் என்று அழைக்கப்படும் ஸ்ரீதேவிக்கு இத்தலத்தில் முன்னுரிமை. கோயிலின் கருவறையில் ஸ்ரீதேவியை திருமணம் முடித்த நிலையில் பெருமாள் காட்சி தருகிறார். இந்த ஸ்ரீதேவி நடுவிலும் பெருமாள் ஓரமாகவும் காட்சியளிக்கிறார். 2 கைகளுடன் சங்கு மற்றும் சக்கரம் தாங்கிய நிலையில் பெருமாள் காட்சி தருவதாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இந்த பெருமாளின் பெருமையை புகழ்ந்து திருமங்கையாழ்வார் 100 பாசுரங்களை பாடியுள்ளார். கருட பகவானுக்கு தனிச்சிறப்பு இத்தலத்தில் உள்ளது போல் வேறு எங்கும் காண இயலாது. இத்தலத்தில் கருடனுக்கு தனி சன்னதி மூலஸ்தானத்திற்கு கீழே மகாமண்டபத்தில் தெற்கு நோக்கியுள்ளது. நரையூர் நம்பி இந்த கருடன் மீது திருவீதி கண்டருளும் நாச்சியார் கோயில் கருட சேவை உலக புகழ் பெற்றது. ஸ்ரீதேவியை மணம் புரிய பெருமாளை இவ்விடத்திற்கு அழைத்து வந்தவர் கருடன் என்பதால் இத்தலத்தில் கருடனுக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. கருட சேவையின் பொழுது வாகன மண்டபத்திலிருந்து புறப்படும் பொழுது கருட பகவானை தூக்குவோர் நால்வராக இருப்பர். அதன் பின்னர் 8, வாரைகள் சேர்ந்த பின் 16, 32, 64, 120 என படிப்படியாக கருடனை தூக்குபவர்களின் எண்ணிக்கை கூடும். கருட பகவானின் எடை படிப்படியாக அதிகரிப்பதே இதற்கு காரணமாம். மீண்டும் கருட மண்டபத்திற்கு திரும்பிச் செல்லும் போது கருடனின் எடை குறைந்து கொண்டே இறுதியில் முதலில் தூக்கிய நால்வரை தூக்கிச் செல்லக்கூடிய அளவிற்கு போய்விடும் என கூறப்படுகிறது. இந்த கருட சேவை மார்கழி, பங்குனி ஆகிய இரு மாதங்களில் நடைபெறுகிறது. இந்த கருட பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும் என்பது உறுதி. இந்த தலத்தில் திருவேங்கடமுடையான், ஆஞ்சநேயர், யோக நரசிம்மர், தேசிகர், ராமர், சேனை முதலியோர், சக்கரத்தாழ்வார் ஆகியோர் தனி சன்னதி கொண்டு எழுந்தருளியுள்ளனர். இந்த தலத்தில் உள்ள சக்கரத்தாழ்வார் சிறப்பு வாய்ந்தவராக கருதப்படுகிறார். சக்கரத்தாழ்வாரின் மேல் பகுதியில் பெருமாளின் தசாவதார காட்சியும் கீழ்ப்பகுதியில் நவகிரகங்களும் காட்சி தருவது வேறெந்த பெருமாள் கோயிலும் இல்லாத ஒன்றாகும். இந்த தலத்தில் பெருமாளுக்கு அருகாமையில் பிரம்மா நின்ற நிலையில் காட்சி தருகிறார். இந்த தலத்தில் சீனிவாசனை வழிபட்டதால் பிரம்மாவுக்கு சிவனது சாபம் நிவர்த்தி தியாகியாதால் பிரம்மா பெருமாளுக்கு அருகிலேயே காட்சி தருகிறார். வணக்கம் நேயர்களே.